அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு நமது சிந்தனைக்கான அருட்பெருஞ்ஜோதி அகவல் வரிகள் இருநூத்தி அறுபத்தி மூணு மற்றும் இருநூத்தி அறுபது. சோதியுள் சோதியின் சொரூபமே அந்தம் ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்ஜோதி. இந்த அகவலில் சோதியுள் என்ற ஒரு வார்த்தை, சோதியின் என்ற வார்த்தை, சொரூபமே என்ற வார்த்தை, அந்தம் ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்ஜோதி என்ற ஒரு வார்த்தை. இதுல சோதியுள் என்றால் ஒரு ஜோதி இருக்கு. இந்த ஜோதிக்குள்ள பார்த்தீங்கன்னா அதற்கு உள்ள ஒரு ஜோதி இருக்கும், அதற்குள்ள ஒரு ஜோதி. அந்த ஜோதியின் சொரூபம் எதுவோ அதுதான் அந்தம் ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்சோதி என்றார். இப்ப ஜோதி என்பது எது என்றால் நம்முடைய ஆன்மா. இந்த ஆன்மாவிற்கு உள் ஒரு ஜோதி இருக்கிறதே, அது ஒரு ஜோதி இருக்கிறது, அதுதான் இறைவன். அதுதான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய சிற்றணு வடிவம். அப்போ இந்த ஆன்ம சோதியுள் உள்ள ஜோதியின் சொரூபமே அந்த வடிவம் இருக்கிறதே, அந்த ஜுவாலையை தெரிவிக்கின்ற வடிவமாக இருக்கிறதே, அந்த வடிவம்தான். அது அசைந்தால் அதற்கு நடராஜர் என்று பெயர். அப்படி நம்முடைய ஆன்மாவிற்கு உள் ஜோதியாக இருப்பதனுடைய வடிவம் சொரூபமே அந்தம் ஆதி என்று நமக்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளியிருக்கிறார் என்று இந்த அகவலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தம் ஆதி என்றால் அருட்பெரும் ஜோதிதான் என்று இதன் மூலம் நமக்கு புரிய வைக்கப்படுகிறது. ஆதி அந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதி என்று சொல்லப்பட்ட அந்த செய்திகளையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஆதியாகவும் அந்தமாகவும் இருப்பவன் அருட்பெரும் ஜோதி என்றால் காலமாகவே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்கிறார். அதைத்தான் நம்முடைய ஆன்மாவிற்கு உள்ளே உள் ஒளியாக இருக்கின்ற அந்த சொரூபம்தான் ஆதி அந்தம் என்று அருட்பெரும் ஜோதி தெரிவித்திருக்கிறார் என்று சொல்லி மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.